செறிந்த வடற்பதியின் வாழ்வே வருக. ஸ்ரீராமலிங்க வள்ளலெனுமோர் மாணிக்க மணியே வருக வருகவே. வெளியில் சிறந்த சுத்தபர வெளியே வருக. வெம்மலமாம் வெய்ய திமிரம் ஒழிக்க வரும் விளக்கே வருக. வேதாந்த தளியற் சிறந்த மௌன அருந்தருவே வருக. சன்மார்க்கம் தழைக்க உலகில் அவதரித்த தலைவா வருக. சமநிலையாமளியற் சிறந்த பெருங்கருணை அப்பா வருக. ஆப்தரெல்லாம் மன்னி பரவும் புண்ணியமை அருளே வருக. வதிநலம் சேர்வழியற் சிறந்த வடற்பதியின் வாழ்வே வருக. ஸ்ரீராமலிங்க வள்ளலெனுமோர் மாணிக்க மணியே வருக வருகவே. கருணை நிறைந்து வழியும் அருட்கடலே வருக. கற்பகத்திற்காய்த்து முதிர்ந்து பழுத்த நறுங்கனியே வருக. கருதுகிற்போர் இருணையுறவே எரிவிளக்காம் இறையே வருக. எழுமையினும் இம்மை அம்மை பயனளிக்கும் எந்தாய் வருக. இடர் செய்யுமோர் மரணம் தவிர்த்து வாழ்வளிக்கும் மருந்தே வருக. என் இதய மலரை மலர்த்தும் வான் சுடரே செம்மணியே வருக. வழுத்தரிதாம் வருண நிறைந்த வடற்பதியின் வாழ்வே வருக. ஸ்ரீராமலிங்க வள்ளலெனுமோர் மாணிக்க மணியே வருக வருகவே. வேத முடிவில் விளங்கும் அருள் விளக்கே வருக. மெய்ஞான வீட்டின் பயனாய் ஓங்குகின்ற விருந்தே வருக. விளங்கு பரபோதமயமாய் ஓங்கும் உயர் பொறுப்பே வருக. ஆனந்தம் பொங்கித் ததும்பி வழியும் அருட்புணலே வருக. பூரணமாய் ஏதமகன்றார் உள்ளகத்தில் இருப்போய் வருக. இதமகிதம் இரண்டும் கடந்த இறுதி சுகம் ஈவோய் வருக. எஞ்ஞான்றும் வாதமகன்ற வடற்பதியின் வாழ்வே வருக. ஸ்ரீராமலிங்க வள்ளலெனுமோர் மாணிக்க மணியே வருக வருகவே. செப்பும் சடாந்த நிலை முழுதும் தெரிந்தோய் வருக. திருவிதமாய் தீக்கையுடையோர் பரவும் அருட்செல்வா வருக. ஜெகதலத்தில் ஒப்பும் உயர்வும் நீத்த பர உருவே வருக. ஒற்றியிலே உவட்டா முதமுண்டு வைக்கும் உணர்வே வருக. உருபசியாம் வெப்பு தவிர்த்து சுகமளிக்கும் விபுவே வருக. விண்ணோரும் வேண்டி பரவும் ஒரு தெய்வ வெளியே வருக. விழுமியர்தம் வைப்பென்றிலகும் வடற்பதியின் வாழ்வே வருக. ஸ்ரீராமலிங்க வள்ளலெனுமோர் மாணிக்க மணியே வருக வருகவே. பக்தி சுவைக்கும் உயர் ஞான பழமே வருக. பரவுகிற்போர் பந்தம் தொலைக்க வந்த குருபரனே வருக. பழிச்சரிதாம் சித்தி நிலைகள் பலபுரிந்த சிவமே வருக. முத்தேக திறம்பெற்றழியாதோங்கும் அருட்செல்வா வருக. சிவயோக முத்தி நிலையாம் சோபான மொழிவோய் வருக. முழுதுணர்ந்த முனிவரகத்தும் புறத்தும் ஒளிர் முத்தே வருக. மூவாசை மத்தரறியா வடற்பதியின் வாழ்வே வருக. ஸ்ரீராமலிங்க வள்ளலெனுமோர் மாணிக்க மணியே வருக வருகவே.
ஓடும் பொருளும் ஒன்றாய் கண்டு போய் வருக. ஓங்காரத்து உண்மை அறிந்த யோகியர்தம் உளவே வருக. உவப்புடனே பாடும் தொழிலை மேற்கொண்ட பதியே வருக. பதிநிலையிப்பாரில் உரைக்க அவதரித்த பண்பே வருக. பரிவுடனே கூடுமடியார் குழு அமர்ந்த குருவே வருக. குணமெனுமோர் குன்றில் விளங்கும் எமது குலக் கொழுந்தே வருக. குவலயத்தில் வாடும் தகவில் வளர்ப்பதியின் வாழ்வே வருக. ஸ்ரீராமலிங்க வள்ளலெனுமோர் மாணிக்க மணியே வருக வருகவே. பாசக்கிழங்கை பறித்தெடுக்கும் பரசே வருக. பழவடியார் பகரும் வேத ராசியமாம் பண்ணே வருக. பவப்பினியை நாசம் புரிந்து நலமளிக்கும் நட்பே வருக. நாதாந்த நடனம் காணும் திரளளித்த நாதா வருக. நதிமதியம் வீசும் சடையோன் அருள் வடிவாம் வித்தே வருக. வியநிலத்தில் விருப்பம் வெறுப்புமற்ற சுக விளைவே வருக. விளம்பு பலவாசம் நிறைந்த வடற்பதியின் வாழ்வே வருக. ஸ்ரீராமலிங்க வள்ளலெனுமோர் மாணிக்க மணியே வருக வருகவே. கண்டால் இனிக்கும் அதிமதுர கரும்பே வருக. காதலித்தோர் கன்றங்கழிய கண்களிக்கும் களிப்பே வருக. கடவுளர்தம் தொண்டால் யாவும் வருமென்றே சொல்வோய் வருக. துரிய பரஞ்சோதி நிலையை காட்ட வந்த துரையே வருக. சூக்குமத்தை விண்டால் அனைத்தும் விளங்குமென விரிப்போய் வருக. விண்ணோரும் வேண்டும் பரமானந்த சுக விளைவே வருக. வியன் பொழிலில் வண்டார் வலஞ்சூழ் வடற்பதியின் வாழ்வே வருக. ஸ்ரீராமலிங்க வள்ளலெனுமோர் மாணிக்க மணியே வருக வருகவே. சாகா கல்வி கரை கண்ட சதுரா வருக. சாந்தமெனும் தவளக்கலையை உடுத்தமர்ந்த தலைவா வருக. சர்க்குணர்க்கே வேகா காலை விளம்ப வந்த விபுவே வருக. வெறிவிலக்காம் வெண்பா உரைத்த தமிழ் தலைமை வேந்தே வருக. வியநிலத்தில் பாகார் மொழியார் பற்றறுத்த பரமே வருக. பக்திதனை பாரில் எவர்க்கும் படவிரிக்கும் பாங்கே வருக. பல்காலும் வாகார் தெய்வ வடற்பதியின் வாழ்வே வருக. ஸ்ரீராமலிங்க வள்ளல் எனுமோர் மாணிக்க மணியே வருக வருகவே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீராமலிங்காய நமஹ.
ராமலிங்க அருள் தலைவா, தந்தையினும் தயவுடைய தனிராமலிங்க அருள் தலைவா, நின்னை வந்தனை செய்கின்றவர்கள் வானுலகத்து இன்பமெல்லாம் வலிய எய்தி இந்திரர் போல் நீண்டிருந்து இங்கு இறுதிதனில் எவராலும் செக்குணாத சுந்தரமாம் பெரும்போகம் தோய்ந்திருப்பார் எனில் உன் சீர் சொல்லற்காற்றோ. மைக்காலன் தன்னை உரைத்து மறையவனுக்கு அருள் புரிந்த வள்ளல் நீரே. அக்காலம் பெரியதெல்லாம் அரியதெல்லாம் தமிழ் உரைத்தால் அதனை ஓர்ந்தே இக்காலம் தெளிநடையாம் அருட்பா என்று ஒரு நூலை எம்ப உம்மை முக்காலம் அறிந்த பிரான் ஏவினனோ ராமலிங்க முனிவரே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
உள்ள நிலவே பொலிவில் நிறைந்த
அருட்பெருஞ்சோதியனே அம்பலம் விளங்கும் கதியே என் கண்ணும் கருத்தும் கழிக்க கலந்து கொண்ட மதியே அமுத மழையே நின் பேரருள் வாழியவே.
வாழியன் ஆண்டவன் வாழியங்கோனருள் வாய்மை என்றும் வாழியன் மாண்புகழ் வாழியன் நாதன் மலர்பதங்கள் வாழிமை சுத்த சன்மார்க்க பெருநெறி மாண்பு கொண்டு வாழிய வையமும் வானமும் மற்றமும் வாழியவே. வாழியனை தூக்கி வைத்த கரதலங்கள் வாழியெல்லாம் வல்ல மணிமன்றம் வாழி நடம் வாழி அருட்ஜோதி வாழி நடராஜன்
வாழி சிவஞான
வழி.
அவரும் போதகலும் அனாமையும் போத நிலை மகாநலம் பாதமது சுபோதயம் பாதிதமிழ் நிராமயம் காரகமதில்லாத சஞ்சீவிதம் நல் நிராசை கொண்டாருடைய நிகேதனம் சூதமுரல் வராத இன்ப ஆரையனை முனாவில் வந்து அருளி மகாபலம் சேர அருள் விராய்வு சம்பாத நம ராமலிங்கார் மனதில் இராத சந்தோட நம ராமலிங்காய நம ராமலிங்காய நம. குற்றம் புரிதல் எனக்கு இயல்பே, குணமாய்
கொள்ளல் உனக்கு இயல்பே. சிற்றம்பலவாயினி சிறியேன் செப்போம் முகமன் யாதுளது தெற்றென்றடியேன் சிந்தை தன்னை தெளிவிற்கு அச்சம் உயர்ந்தே. இற்றை பொழுதே அருட்ஜோதி ஈக தருணம் இதுவாமே. எல்லாமுடைய அருட்பெரும் ஜோதி அற்புத கடவுளே, இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆச்சார சங்கற்ப விகற்பங்களும் வருணம் ஆசிரமம் முதலிய உலகாச்சார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றாத வண்ணம் அருள் செய்தல் வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்வித்தருளல் வேண்டும். எல்லாமாகிய தனிப்பெரும் தலைமை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே தேவரீர் திருவருள் பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
திருவடிகளே சரணம் சரணம் சரணம். திருவடிகளே சரணம் சரணம் சரணம். எல்லாம் ஓங்குக,
இன்புற்று வாழ்க.
நலம் பெறுக, எல்லோரும் வாழ்க என்றென்று.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஹாப்பி நியூ இயர் ஐயா. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.